பின்பு இந்த ஸ்ரீமத் ராமாயணத்திலே யுத்த காண்டத்தில் 120ஆம் சர்க்கத்தில் ராவண வதத்துக்கு பிறகு பிரம்மா, ருத்ரன் முதலான தேவர்கள் ராமன் அருகில் வந்து எல்லா தேவர்களும் ஒரே வாக்கியமாக பவான் நாராயணோ தேவக ஸ்ரீமான் சக்ராயுதோ விபுகு முதலான ஸ்லோகங்களால் சகல தேவதைகளை காட்டிலும் விஷ்ணுவே மேலான தெய்வம் என்றும் அப்பேற்பட்ட விஷ்ணுவே நீதான் என்றும் ஸ்ரீராமனுடைய பரத்வத்தை மிகவும் அழகாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். இது இவ்விதம் இருக்க ஸ்ரீராமனோ மற்றொரு தேவதையை துதிக்கிறான் என்றால் அது எவ்விதம் சம்பவிக்கும்? ராமனை காட்டிலும் சூரியனுக்குத்தான் பரத்வம் ஏற்பட நியாயமுண்டோ? அப்படி ஏற்பட்டால் பிரம்மா, ருத்ரன் முதலான தேவர்களே ராமனை பரவஸ்து என்று பிரதிபாதனம் செய்திருப்பது எப்படி உச்சிதம்?